இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. உன்னை நானே தெரிந்து கொண்டேனே, உன்னை நானே தெரிந்து கொண்டேனே. மகனே மகளே, உன்னை நானே தெரிந்து கொண்டேனே. உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே. ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். பயப்படாதிருங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி வருடத்தின் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட பேசுகிற, ஆறுதல் படுத்துகிற, உற்சாகப்படுத்துகிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நானும் நீங்களும் செய்ய வேண்டியது என்னென்னா, பயப்படாமல் தொடரோட்டத்தை தொடர வேண்டும். இன்றைக்கு திருமண்டலமாக தென்னிந்திய திருச்சபையாக நாம் தியானிப்பதற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு பயம் நீக்கும் விடுதலை. பயத்திலிருந்து விடுதலை தருகிற ஆண்டவர். யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரத்தின் 9 வசனங்கள் அதற்கென்று தியானிப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறது. மோசே இதுவரை இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின மோசே மரித்து போனான். தொடரோட்டத்தை தொடர வேண்டிய யோசுவாவோ தயக்கத்தோடு இருக்கிறான். இப்படிப்பட்ட திரள் கூட்ட மக்களை, முரட்டாட்டம் பிடித்த மக்களை, கீழ்ப்படியாத மக்களை, மோசேயோடு கூட முறுமுறுத்து எதிர்த்து நின்ற மக்களை எப்படி நான் நடத்தப் போகிறேன்? நான் வயதிலே சிறியவனாக இருக்கிறேனே, என்னாலே முடியுமா? எப்படி நான் விலகிவிடலாமா? தள்ளி போட்டுடலாமா? இப்படி ஆண்டவருடைய அழைப்பை குறித்து குழப்பத்தோடு இருந்த யோசுவாவுக்கு, பயத்தோடு இருந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் பயம் நீக்கி விடுதலை பயணத்தை தொடர செய்கிற அருமையான சம்பவம் தான் இந்த யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சொல்கிறாரு, நீ எழுந்து நடப்பாங்கிறார். நீ எழுந்து யோர்தானை கடந்து தேசத்தை சுதந்திரித்துக்கொள், தேசத்துக்குள்ளே போங்க அப்படிங்கிறாரு. நீ எழுந்து நடந்து போ, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். யோசுவாவோடு கூட இருந்த ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொல்கிறாரு, யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் 5வது வசனத்தில், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மோசே இப்படித்தான் அழைக்கும்போது பணியலை, கீழ்ப்படியலை, சாக்கு போக்கு சொன்னாப்புல, தள்ளி போடுறதுக்கு எவ்வளவோ முயற்சி எடுத்தாப்புல, நான் விடலை. இதே வார்த்தையை தான் மோசேக்கு சொன்னேன், நான் உன்னோட கூட இருக்கேன்ப்பா, நீ ஏன் கவலைப்படுற, நீ ஏன் பயப்படுற, நீ பேச முடியல நான் பேசுகிறேன், உனக்கு கூட கூட ஒரு ஆள் அனுப்பிவிட்றேன், ஆனால் நான் உன்னை விட மாட்டேன். நீ தான் இந்த பயணத்தை துவக்கணும், இந்த விடுதலை பயணத்தை நீ தான்ப்பா துவக்கணும், உன்னை கொண்டு தான் நான் துவக்க போகிறேன்னு சொல்லி அன்றைக்கு மோசேக்கு சொன்ன ஆண்டவர், யோசுவாவுக்கு சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்கிறார். ஆண்டவருடைய பணியில் பயத்தோடு நடுக்கத்தோடு செய்யணும். ஆண்டவருக்கு பயந்து செய்யணும், ஆனால் செய்வதற்கு பயப்படக்கூடாது. ஆண்டவருக்கு பயந்து நடுக்கத்தோடு அவர் பணியை செய்யணும். ஆனால் அந்த பணியை செய்வதற்கு உலக பிரகாரமாக நான் பயத்தை உள்ளத்தில் வச்சுருந்தேன்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, மோசேயோடு இருந்தது போல் யோசுவாவோடு இருந்தது போல் நான் உன்னோடு இருக்கிறேன், ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லைன்னு சொல்லி சொன்ன உடனே நம்ம நினச்சிடக்கூடாது, எந்த தீங்குமே நமக்கு வராது, யாருமே நமக்கு எதிரி இருக்க மாட்டான்னு நினைக்கக்கூடாது. யோசுவா சொல்கிறார், நீர் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் கானானை சுதந்திரிப்ப, யோர்தானை கடந்து கானானை சுதந்திரிக்கிறதுக்குள்ளே 31 ராஜாக்களை முறியடித்து தான் யோசுவா கானானை சுதந்திரித்தான். இப்போ ஆண்டவர் சொன்னது பொய்யா? இல்லை. உன்னோடு ஏற்று எல்லாரும் ஏற்று வருவாங்க, அவங்க உன்னோடு ஏற்று நிற்கும் பொழுது நான் முன்னால் நினைக்கிறேன், நின்று நான் அவங்கள ஏற்றுருவேன். உன்னை எதிர்த்து வருவாங்க, போராட்டங்கள் இருக்கும், பாடுகள் இருக்கும், எதிர்ப்புகள் இருக்கும்.
ஆனால் நான் உனக்கு முன்னால் நின்று அதை தடுத்து போடுவேங்கிறாரு. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்காதபடி நான் உனக்கு முன்னால் போய் நிற்பேன். ஏன்னா நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பலங்கொண்டு திடமனதாக இருன்ற பயத்தை நீக்கி மோசே விட்ட அந்த ஓட்டத்தை தொடர்வதற்கு யோசுவாவுக்கு தைரியப்படுத்துகிற ஆண்டவர். இன்றைக்கு நாம் ஆண்டவர் கொடுத்த பொறுப்பை எதையும் விட்டுட்டோமா? இல்லை தொடர்ந்து செய்ய முடியாமல் தளர்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் சொல்கிறாரு, எழுந்து நட, போ, தேசத்துக்குள்ளே போ, சுதந்திரித்து கொள்ளு, தொடரோட்டத்தை தொடரு, தயங்கி நிற்காத. ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது. எதிர்த்து நிற்கிற மாதிரி தெரியும், இடையில நான் வந்து நிற்பேன். அவன் என்னை எதிர்த்து நிற்க முடியுமா? முடியாது. நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னோடு இருப்பேன். வெற்றி தருகிறவன் நான், ஜெயம் கொடுக்கிறவன் நான். கவலைப்படாத, நீ போகும் இடமெல்லாம் நான் இருப்பேன். நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான், என் வார்த்தையின்படி செய். என் வார்த்தையை உன் வாயில விட்டு விலக்காத. என் வார்த்தையை உன் தியானித்து உன் இருதயத்தில் பதித்து வை. அதுவே உனக்கு பலன். அந்த பலனோடு நீ புறப்பட்டு போன்னு சொல்லி இன்றைக்கு நமக்கும் ஆண்டவர் கட்டளையிடுகிறார். வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், தொடரோட்டத்தை தொடர்வோம், பயம் நீக்குவோம். விடுதலை நாயகர் நமக்கு முன்பாக செல்கிறார். அல்லேலூயா.